இன்றைக்கி இந்த கீரை தான் எங்களுக்கு மதிய உணவு. நான் ஏற்கனவே தும்பக்கீரைலாம் கடைஞ்சி என்னோடய டைலர் பிசி சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். தும்பக்கீரை சாப்பிடுவோம் நாங்கள், பசலைக்கீரை, எங்கள் வீட்டில் இருக்கிற கீரை எல்லாமே. ஆமாம், டைலர் பிசி சேனல்லையும் நான் கீரைலாம் கடைஞ்சி வீடியோ போட்டிருக்கேன். தும்பக்கீரைலாம் சூப்பராக இருந்துச்சு. அதேமாதிரி அந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் எடுத்து போட்டிருக்கேன். நிறைய லைக்கு, நிறைய கமெண்ட்ஸ்லாம் கிடச்சிச்சு. அதனால் தும்பக்கீரைலாம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. சளி தலைவலிக்கெலாம் வராது. நாங்கள் வந்து இயற்கையை கிராமத்தில் வாழ்கிறதுனால நாங்கள் இயற்கையாகவே அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கிது. அதுக்கு இறைவனுக்கு நன்றி சொல்கிறோம், பூமாதேவிக்கு நன்றி சொல்கிறோம். இந்த பூமாதேவி தான் இதில் எல்லாம் விளைவிக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லணும். நல்ல உணவு கிடைச்சாலே நம்ம வந்து நல்ல பாக்கியம் பண்ணியிருக்கோன்னு அர்த்தம். நல்ல உணவு கிடைச்சாலே, நல்ல கீரை வகைகள், நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவு கிடைச்சாலே நம்ம வந்து நல்ல பாக்கியம் பண்ணியிருக்கோன்னு அர்த்தம் இந்த பூமியில். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இயற்கையில் இயற்கை சக்திக்கு நம்ம நன்றி சொல்லணும். பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லணும். காற்று, நீ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதனால் நம்ம எல்லாத்துக்குமே வந்து நெருப்புக்கு நெருப்பு இல்லாமல் நம்ம சமைக்க முடியாது, நீர் இல்லாமல் நம்ம வாழ முடியாது, உணவு இல்லாமல் நம்ம வாழ முடியாது, காற்று இல்லாமல் வாழ முடியாது. அதனால் பஞ்சபூதங்களுக்கு எந்திரிச்ச உடனே காலையில் பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லி இந்த மாதிரி இயற்கையாக கொடுக்குற கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். நம்ம மேலும் மேலும் நல்லா இருப்போம், நம்ம சந்ததிகளும் நல்லா இருப்பாங்க. நீங்கள் சாப்பிட்றதோட இல்லாமல் இந்த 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 பாரம்பரியத்தெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கும் சொல்லி வச்சுட்டு போங்க. என்ன, அப்போ தான் நம்ம பிள்ளைகள் வந்து ஆரோக்கியமாக அவங்களோட வாழ்வு வாழ்நாள் நல்லாயிருக்கும், அவங்க பரம்பரை தலைமுறை நல்லாயிருக்கும், நோய் நொடி இல்லாமல். நான்லாம் எங்கள் அம்மா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கள்ளி நாங்கள் கத்தாழை கள்ளி எல்லாமே சாப்பிடுவோம். கோவார கள்ளின்னு சொல்லுவாங்க ஒரு கள்ளி, அதெல்லாம் எங்கள் அம்மா எங்களுக்கு சமைச்சு கொடுத்தாங்க, நாங்கள்லாம் சாப்பிட்ருக்கோம். அப்போல்லாம் சோத்துக்கே பஞ்சம். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, கள்ளியை பறிச்சுட்டு வந்து சமைச்சு கொடுப்பாங்க. கோவார கள்ளி சூப்பராக இருக்கும் பாருங்கள், வெறும் வாயிலே சாப்பிட்லாம், அருமையாக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி எங்கள் அம்மா அப்பாலாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுனால தான் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கோம். இன்றைக்கி எனக்கு வயசு வந்து நாற்பத்தி அஞ்சு. இது வரைக்கும் இறைவனோட அருளால் நான் நல்லா இருக்கேன். எந்த மாத்திரை மருந்துக்கும் நான் எடுத்துக்கிறது இல்லை. தலைவலிக்கு கூட எப்போயாவது ஒரு டைம் எடுத்துக்குவேன், ஆனால் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன் மாத்திரை மருந்து. அப்போ நம்ம தலைமுறை நல்லா இருக்கணும் இல்லையா? கண்டிப்பாக. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட உங்களோட போயிடக்கூடாது எந்த விஷயமுமே. நல்ல விஷயங்களை வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி வச்சுட்டு போங்க. பாருங்கள், இந்த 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 மூக்கரட்டை கீரையோட அருமை உங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் இதை எடுத்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஓகே மக்களே, கீரை கடைசலோடு உங்களை பார்க்குறேன். ஹாய் மக்களே, வணக்கம். இந்த கீரை வந்து இதுக்கு பேர் மூக்கரட்டை கீரை. கிட்னிக்கு சிறந்த அருமருந்து இது. இது கண்டிப்பாக கிடச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. க டவுனில் இருக்கிறவங்களும் வாரம் ஒரு முறை சாப்பிடுங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க தினம் தினம் சாப்பிட்லாம். இது வந்து கசக்காது, ஒன்றும் ஆகாது. இதை நான் இன்றைக்கி கடைசல் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். நாங்கள் வாரம் ஒரு முறை சாப்பிடுவோம். கிட்னியில் கல் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் போய் ஆப்ரேஷன் பண்ணுறீங்க.
காசு வேஸ்ட்டாக செலவு பண்ணுங்க. திரும்ப திரும்ப அது கல் உருவாகிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் இயற்கை வைத்தியம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து அதை அந்த ஆப்ரேஷன்ற இடத்துக்கே போக தேவையில்லை. எங்கள் வீட்டில் இது எல்லா கீரையுமே இருக்குது. வாரம் ஒரு கீரை நாங்கள் வீடியோ போடுறோம் பாருங்கள். இது வந்து மூக்கரட்டி கீரை. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னே இருந்து நாங்கள் இதை சாப்பிட்டுருக்கோம். ஓகேவா? நீங்களும் சாப்பிட்டு பயனடைமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கீரை கடைசலோட வீடியோவும் நான் போடுறேன் உங்களுக்கு எப்படின்னு. சூப்பராக இருக்கும் பாருங்கள்.